ஆயிரத்தெட்டு அடக்கியாலும் ஆற்றலை வளைத்து தானவர்க்கெல்லாம் தலைமை தாங்கிய காசிவனும் மாயாதேவியும் முதல் ஜாமத்தில் மனித உருவோடு சேர்ந்தார்கள். அப்பொழுதே சூரபதுமன் பிறந்தார். இரண்டாம் ஜாமத்தில் யானை அவதாரம் என்று சேர்ந்தார்கள். தாரகாசூரன். மூன்றாம் ஜாமத்தில் சிங்க அவதாரம் என்று சேர்ந்தார்கள். சிங்கமுகாசூரன் பிறந்தார். நான்காம் ஜாமத்தில் மேசம் என்று சொல்லக்கூடிய ஆட்டு உருவெடுத்து சேர்ந்தார்கள். என் அன்பு அத்தை அஜமுகி பிறந்தார். அதன் பிறகு வேதத்தின் மகளாகிய பதுமை கோமலவை சூர பதுமன் மனம் புரிந்து வீர சிங்கம் போல் மனுபவன் துன்பக்கேது சலான் சலவன் வீரன் விசித்திரன் இது போன்று 3300 பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். ஐ அவர் வாங்க வேண்டும் என்று நினைத்து அக்கினி குழியில செப்பு துணை நிலை நிறுத்தி சிவனும் சிதத்துமணி தபத்தை செய்தார்கள். எந்த அண்டலுக்கு எப்போது செல்கின்றமோ அப்பொழுது அவர் பூச்சக்கரம் செய்ய வேண்டும் என்று சதா வீரர்கள் தியானம் பாட பிரம்ம பஞ்சாங்கம் கூற நாங்கள் காலால் விட வேண்டிய வேலைகளை தேவப்பயல் கரத்தால் செய்ய இந்த திருநாபுரி பட்டணத்திலே கண்டன் கார்கோடகன் என்று பெயர் படித்து வாழ்ந்து யாருங்க?
எங்கம்மா எங்கம்மா என்ன உன் சாமான் இவ்வளவு கனமாக்குது?
படம் எந்த சாமா? எந்த சாமா காணுமாறு? எந்த சாமா
இத போட்டு ஏதோ தூக்கி போட்டு.
கொண்டு வா. நான் தின்றது தானே நீ தின்ற?
ஆமா, நீ சொன்னது உடம்புல ஓடுது, நான் சொன்னது பேச்சு ஆகுது.
ஏன் நீ நான் பின்னாலே வாரி வாரி விட்டுறியா?
எங்க நிக்கலையா போய்கினே இருக்குதே.
ஓ ஏய் வாய் என்ன வாயா? யார் வாய்?
ஓ ஓ ஓ ஓ ஓ
யார் வாய்? யார் வாய்? வாய்
ஓ ஹோய்.
என்ன இவ்வளவு காலதாமதம்?
எங்க உங்களை பார்க்க தான் கிளம்பணுங்க.
ஏய்
வீட்டுல பெரிய போராட்டமாவே போச்சு.
என்னடா போராட்டம்?
எந்த நேரம் வீட்டுல இருக்கிறவங்க அடிச்சுக்கின்னு புடிச்சுக்கின்னு கடிச்சுக்கின்னு இதே ரோதனை தான்.
ஏய் அடிச்சுக்குவாங்க பிடிச்சுவாங்க, இல்ல பிடிச்சிக்கின்னு அடிச்சிடுவாங்க. அது என்ன கடிச்சுக்கின்னு?
குழாய்க்கு தண்ணி போயிருக்கிறாங்க, வலுவரு அடிக்கிறாங்க, வலுவில்லாத பிடிச்சி கடிக்கிறாங்க.
அது எப்படி எங்க நடந்தது?
என் பொண்டாட்டியும் அண்ணன் பொண்டாட்டியும் குழாய்க்கு தண்ணி பிடிக்க போயிருக்கிறாங்க.
ஏய்
தண்ணி பிடிக்கிற இடத்துல என்ன நடந்ததுன்னு தெரியல. என் அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அடிச்சிட்டான்.
ஏய்
உடனே என் பொண்டாட்டி அவன் கையை பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஏய் முடியாது வா, கையை பிடிச்சி கடிச்சிட்டா.
முடியல. ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய சண்டை இருக்குது.
ஏய்
நேரா வீட்டுக்கு வந்தாங்க. வந்தவங்க சும்மா இல்லை.
ஏய்
இந்த சண்டையை அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சொல்லாத. என் அண்ணன் பொண்டாட்டி என்ன பண்ண, அவன் சாமான எடுத்துக்கின்னு அவனை இட்டு தனி கொடுத்துட்டு போய் சேர்ந்துட்டான்.
அவ சாமான எடுத்து போனா என்ன சாமான்?
இந்த கல்யாணத்துக்கு எடுத்து சீர் வரிசை அண்டா குண்டா லொட்டு லொசுக்கு மொத்தம் எடுத்து போட்டான்.
ஏய் ஏய் அண்டா குண்டா ஒத்துக்கிற, அது என்ன லொட்டு லொசுக்கு?
இந்த அண்டா குண்டா வெளியே எடுத்து வச்சா லொட்டு, வெளியே எடுத்து உள்ள கொண்டு வச்சா லொசுக்கு.
ஏய் சபா சரியான விட. பிறகு
அவன் போன உடனே ஏன் மண்டாடி சும்மா இல்லை, முன்ன வந்தவளே விட்டு விட்டு போயிட்டாளே, நம்மையா இருக்கணும்னு சொல்லிட்டு இவன் சாமான எடுத்துக்கின்னு எந்த கூட்டு தனி கொடுத்தவன் போயிட்டான்.
ஏய் ஏய் ஏய்
அவங்க அவங்க போய் சேர்ந்துட்டான்.
ஏய்
அப்படியே மாச கணக்காச்சு. அவங்க அவங்க வேலையை பார்த்துருந்தான். ஒரு நாள் வேலைக்கு போனோமே, சாப்பாடு போனேன் மொண்டாட்டி கேட்டேன். கேட்ட உடனே ஒரு அருவு கட்ட கம்யூனிட்டி உனக்கு ஏன் புத்தி இருக்குதா, நீ வயிற்றுக்கு நேரம் தோன்ற ஜென்மமாடா, யாராவது சேர்த்து போடா, முகத்துல முழிச்சா சேர்ந்து போடா.
நீ எங்க நடந்த சண்டையை எங்க வந்து எங்க கை காட்டி பேசுற?
என்ன
இல்ல எங்க
என் பொண்டாட்டி என்ன கேக்குறாங்க.
ஓ பொண்டாட்டி ஒன்ன கேட்க கை பாவனை எங்க வந்து வா இந்த பக்கம்.
கேட்டு ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டி என்ன கேட்டா, ஏண்டி கேட்கறேன் இது மாதிரி அசிங்கமா திட்டு என்ன கேட்டேன்.
ஏய் ஏய்
எந்த நேரம் தீனி தீனி அலையிறிய, என்ன பண்றது, கஷ்டப்பட முடியல, ஒப்ப சம்பாரிச்ச சொத்து இருக்குதா, அத்த போய் பங்குடா கம்யூனிட்டி
ஏய் யார யார கம்மி யார
கேக்குறாங்க.
உன் பொண்டாட்டி ஒன்ன கேட்க கை பாவனை இங்கேயே வருது.
அப்பதான் எனக்கு புரிஞ்சுது என்ன பண்றது.
ஏய் என்ன புரிஞ்சுது?
அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, அடடே நானும் எங்க அண்ணன் தனித்தனி கொடுத்தனும் போட்டோம், அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குதே, அத்த போய் பங்கிட்டு வர சொன்னாலும் சொல்லிட்டு அப்பதான் யோசனை வந்தது.
ஆமா. ஏய் என்ன யோசனை?
அப்படி ஒன்னா எங்க அப்பா அதிகம் சேர்த்து வைக்கல.
ஏய்
ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம்,
இவ்வளவுதான் இருக்க வேண்டிய சொத்து.
இதுதான் இருக்குது.
இதுக்காக அர்ச்சின்னு போறல்றீங்க.
இதான் ஆட்சிக்குன்னு பொருள்றான், சேர்த்து வச்சு போய்க்கிறாரு.
ஏய்
இது எப்படி பங்குறது? ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ஒன்னா சேர்ந்தோம்னா பங்கு பிரியாது.
ஆமா
அதனால நேரா ஊர் தலைவராண்ட போனேன். ஐயா ஐயா நானும் எங்க அண்ணன் தனித்தனி கொடுத்துறேன் போயிட்டோம், அப்பா சம்பாதிச்ச சொத்து இருக்குது, அது ரெண்டா பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு.
போயிட்டோம். ஏய் ஏய் ஏய்
தலைவர் கேட்டார், அப்பா அம்மாவை தெரியும், உங்களை தெரியும், ஆனா சொத்து எவ்வளவு இருக்குது சொல்றேன் அப்படின்னாரு.
ஆமா. ஏய்
ஒன்னும் அதிகம் கிடையாது, ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அதை ரெண்டா பிரிச்சுடு அப்படின்ட்டார்.
ஏய் ஏய்
உடனே தலைவர் யோசனை பண்ணி சொன்னாரு, அதாவது ஒரு குடும்பத்துல முன்ன பிறகுதான் கஷ்டத்தை அனுபவிப்பான், பின்னாடி பிறகுதான் பிரச்சனை அதிகம் உண்டாக்கும், இருந்தாலும் காலம் போற போக்கு சொத்தை ரெண்டா பங்கு சொல்லிட்டார்.
ஏய் ஆமா. ஏய் ஏய் டேய்.
ஊராட்சி மன்ற தலைவராச்சே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்.
ஆமா ஆமா ஆமா.
ஏண்டா எப்படி பிரிச்சாரு?
ரெண்டா பகுத்தாருங்க.
எப்படி வாங்கிட்டாரு?
அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஏய்,
ரொம்ப சம்பாதிச்ச சொத்து ஒரு புளிய மரம், ஒரு பசு மாடு, ஒரு ஏக்கர் நிலம்.
ஆமா,
அதனால இந்த சொத்து மொத்தத்திலையும் அண்ணனுக்கு மேல் பாகம், உனக்கு கீழ்பாகம் போங்கடான்ட்டார்.
ஏய், நல்ல ஒரு நியாயவாதிடா அவரு. பெரியவனுக்கு மேல் பாகம், சின்னவனுக்கு கீழ் பாகம்.
கீழ்பாகம் தீர்ப்பு சொல்லிட்டாரு.
ஏய் ஏய்
நாங்க மாநாங்க உங்க தலைவர் தொலைச்சிட்டாங்க.
ஏய்
ஒரு 2-3 மாசம் அப்படியே போகினான்னு.
ஏய், ஆமா, ஏய், போனா
சரி தலைவர் தீர்ப்பு சொன்னாரு, அதை தான் அங்க கிடக்குது, எப்படி பாக்கலான்னு வீட்டுக்கா போனா வீட்டு கிட்ட போகும்போது ஒரு சத்தம் கேக்குது.
என்ன சத்தம்?
அப்படியே தலை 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 சத்தம்.
ஏய்
பின்னாடி போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறி புளியா மரம் உளிக்கணுக்கிறான்.
ஏய் ஏய்
பார்த்தேன், கோவம் வந்து எனக்கு.
ஏய்
நேரா வீட்டுக்கு போனேன், கோணி எடுத்தாந்தா கீழே இருந்த மொத்த பையத்தை கோயிலில் போட்டு நான் வந்து வீட்டுக்கு போனேன்.
ஏய் ஏய், மேல் பாகத்தை அவன் உலுக்கி எடுத்து போறான்.
ஆமா,
நீ ஏன் கீழே விழுந்த ஒண்ணு எல்லாத்தையும் வாரி போற?
ஏங்க தலைவர் என்ன தீர்ப்பு சொன்னாரு?
என்ன தீர்ப்பு சொன்ன?
அண்ணனுக்கு மேல் பாகம் கீழ் பாகம் தான் சொன்னாரு.
ஆமா,
புளியா மரத்து மேல இருக்கிறவன் தான் அவனுக்கு சொந்தம், மரத்தை விட்டு கீழே வந்தா எனக்கு
மேல் பாகம் கீழ் பாகம் உனக்கா? கீழே விழுந்த உடனே அது கீழ் பாகமா?
நான் வாரிக்கணும் வந்தேன்.
அது உனக்கா?
அதான் நான் நம்ம தலைவருக்கு மரியாதை கொடுக்கணுமா?
அடா பாவிடே மோசக்கா. ஓஹோ, நல்ல மரியாதை. சரி, இரண்டாவது பாகம்.
வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த பசு மாடு அது கண்ணு போட்டு பால் கறக்குது.
ஏய் ஏய்
இந்த தகவல் தெரிஞ்சு போய் பார்த்தேன், கண்ணுக்குட்டி அவுத்து விட்டேன், யானை எடுத்து போனேன், உச்சி காட்டினேன், மொத்த பாலி கறந்துக்குன்னு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஏய் ஏய், கேட்டியா கதைய? அடா பாவி டேய், உங்க அண்ணன் அதுக்கு தீவனம் வைத்து தண்ணி காட்டி நல்லா மேய்த்து பால் கறக்கிற சமயத்தில் நீ போய் கறந்து வரைய என்னடா நியாயம்?
ஏங்க எனக்கு கீழ் பாகம், எங்க மேல் பாகங்க.
ஏய்,
பசு மாடு மடி எங்க தொங்குது?
கீழே தொங்குது,
பால் கறக்கும் போது பால் எங்க போகுது?
கீழே வருது.
கீழே கற போற பாலை கேன்ல பிடிச்சின்னு வந்துட்டேன்.
டேய், நோம்பு தான் நோம்பு கும்பிடுறா நீ. அடா பாவி துரோகி. டேய், இரண்டு பாகத்தை நீ அனுபவிச்சுட்ட.
ஏங்க அந்த மூணாவது ஒரு ஏக்கர் இருக்குது, அந்த ஒரு ஏக்கரை ஓட்டு கலக்கா போட்டான்.
ஏய் ஏய் ஏய்
கொத்து செடி 3 மாசம் ஆச்சு. ஒவ்வொரு செடியில அப்படியே அப்படியே காப்பிடிக்கா அரைப்பிடிக்கா இருக்குது.
ஏய்
பார்த்தா அதுதான் பொண்டாட்டி பார்த்து என் தம்பிக்காரன் பொல்லாதவன் இதே மாதிரி பண்றான், நீ 4 ஆளை கூட்டணும், மொத்த செடியை பிடிங்கி காய பறிச்சு போனான்னு சொல்லிட்டு பொண்டாட்டிட்டு போட்டான்.
ஏய் ஏய், என்ன செய்த?
நான் கேட்டதுன்னு சும்மா இருப்பேனா? ராத்திரி 7 மணிக்கு பொண்டாட்டிட்டு போனேன், மொத்த செடி பிடுங்கினேன், காய பறிச்சு கோனில் போட்டேன், செடி அங்கே போட்டு வந்துட்டேன்.
அடா பாவி, கைனி விழுது, அது தண்ணி பாய்ச்சி வேர்க்கடலை போட்டு களை வெட்டி மருந்து வச்சு அவன் அனுபவிக்கிற நேரத்துல நீ எல்லாத்தையும் பிடிங்க எடுத்து வரையா? என்னடா நியாயம்?
ஏங்க எனக்கு கீழ்பாகங்க, மண்ணுக்கு மேல செடி இருக்குது, மண்ணு கீழே காய் இருக்குது, கீழ்பாகம் நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படி என்றால் கள்ளக்கா உழுது செடி அவன்டா.
செடி ஆவந்து
அடா மோசக்காரன், இதுதான் கீழ் பாகம் எல்லாத்தையும் நீயே அனுபவிக்கிற.
நான் என்ன பண்ண? தலைவர் சொன்ன அம்மா என்கிட்ட ஏன் வர போறான்?
ஒன்ன ஒன்ன சும்மா விட்டானா? ஏய்,
தீர்ப்பாச்ச நேரா தலைவரோட அழுது போனான். ஐயா ஐயா நீங்க சொன்ன தீர்ப்பு பிரகாரம் பண்ண, எங்க அப்பா சாமி சொத்து எதுவும் அனுபவிக்க முடியல, முடிஞ்சா தீர்ப்பை மாத்தணும், இல்லை நான் ஊரை விட்டு போறேன்.
ஆஹா, ஏய்
உடனே தலைவர் சொன்னார், நான் சொன்ன மாதிரி தம்பி பிரச்சனை பண்ணிட்டான் பாச்சா, ஆனாலும் இப்ப தீர்ப்பை மாத்திரேன். ஏற்கனவே உனக்கு மேல் பாகம், உன் தம்பிக்கு கீழ்பாகம் தான் சொன்னேன்.
ஆமா,
இப்போ உன் தம்பிக்கு மேல் பாகம், உனக்கு கீழ்பாகம் போகணும்ட்டார்.
ஏய், இப்ப என்னடா செய்ய போற?
நான் என்ன பண்ண போறேன்?
ஏய்,
எல்லாம் ஆண்டவன் சுயலு.
ஆண்டவன் செயல்.
ஆண்டவன் நான் என்ன பண்ண போறேன்?
ஏய்
என்னடா கெட்டுன்னு வந்து கிடக்கிறமே, அப்ப சம்பாதிச்ச சொத்தை அனுபவிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிட்டி புத்தி இருக்கால அந்த ஒரு ஏக்கர் ஓட்டி கவுரு நட்டான்.
என்னடா செய்தா? சபாஸ், உங்க அண்ணன் உனக்கு ஏத்த மாதிரி தான் பயிர் வைக்கிறான்.
கொள்ளைக்க ஒரு 3 மாசம் ஆச்சு.
ஏய்
அப்படியே கதிர் முத்து போய் செண்டு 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 ஆத்து கூடிய அருவா எடுத்து போனா கதிர் அறுத்து கூடையில போட்டு தட்டை அறுத்து மாட்டுக்கு போட்டு கிடக்குறேன்.
ஆஹா ஏய் ஏன்னா அது மேல் பாகமாச்சே. நோவாது எல்லாத்தையும் நீயே அனுபவிக்கிற, பாடுபடுத்தாம பலனை அனுபவித்து நீ
எனக்கு எனக்கு மேல நானா கேட்டேன், தலைவர் அந்த மாதிரி பண்ணாரு.
மகன. டேய் ஏய் ஆஹா
இனிமே வராதியா தீர்ப்புக்கு ஓடி விடுங்கட்டார். அங்க புடிச்ச ஓட்டை தான் இங்க வந்து சேர்ந்தேன்.
சரி, என்னடா ஒரு கால தாமரை கட்டுகளை அள்ளி அள்ளி கொட்டு. இன்னொருவன் எங்கே?
அவன் அவன் வருவான், அவனை பத்தி பார்க்க.
அழைத்து வாடா அவனை.